Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா.
சார், vijay வந்து அவர் பெருசா வரமாட்டாரு, அவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் பலரும் வச்சாங்க. அவர்
இப்போ என்ன ஆகி போச்சு? ஒன்றும் ஆகலை.
விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய கூட்டத்தை அவர் கூட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்னு அவர் காமிச்சிட்டாரு. இப்போ மதுரையில் கூட்ட போறேங்கிறாரு. மதுரைங்கிறது பொதுவாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது விஜயகாந்த்லேருந்து கமலஹாசன்லேருந்து யாராக இருந்தாலும் எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருக்குமே முக்கியமான இடம்.
இவங்க யாருமே மதுரையில் கட்சி ஆரம்பிக்கல, நீங்கள் சொல்கிற யாருமே.
அவங்க எல்லாருக்குமே முக்கியமான இடம். இப்போ விஜயகாந்த் ஆரம்பிச்சார்ல தோப்பூர்ல, விஜயகாந்த் ஆரம்பிச்சார்ல தோப்பூர்ல. இப்போ விஜயகாந்த் சென்டிமெண்ட்ல தான் vijay போறாரு. ஆகஸ்ட் 22 அவர் பிறந்த நாள்.
அது அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார், இவர் செகண்டில் போகிறார்.
ஆமாம், அதனால மதுரை ரொம்ப முக்கியமான இடம். அந்த மதுரையில் வந்து அவர் பவரை காமிக்க போறாரு. எல்லாரும் என்னைய மாற்று சக்திங்கிறீங்க, நான் தான் தமிழ்நாட்டின் முதன்மை சக்தி, இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்குவீங்கன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் நயன்தாரா நகைக்கடை திறக்க போனால் கூட கூட்டம் வரதாங்க செய்யும். கூட்டம் வர்றதை வச்சு நீங்கள் மாற்று சக்தி அந்த சக்தி அப்படின்லாம் நீங்கள் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையின் அடிப்படையில் முதலமைச்சர் ஆகணும்னு ஆளாளுக்கு ஆசைப்படுவாங்க. வாட்டர் மிலான் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கேன், அவன் கூட நான் ஆகிறேன்வான்.
ஆமா, அவரை பார்த்து தான் சூர்யாவே சீன் வைக்கிறாருங்க.
திரிஷா சொல்லியிருக்குங்க, திரிஷா நான் முதலமைச்சர் ஆக வேண்டும், எனக்கு ஆசை இருக்குங்க, சீரியஸாக சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா?
ஆமா, அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காப்புல. அப்போ எவ்வளோ தொலைநோக்க பார்வை பாரு.
என்னோட எய்மே முதல்ல
ஸோ அப்போ திரிஷா கூட அந்த ஆசை இருக்குது, அப்போ விஜய்க்கு இல்லை இருக்காதா அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அப்போ திரிஷாவே ஆசைப்படும் போது vijay ஆசைப்பட மாட்டாரான்றது தான் அவரை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. அவர் எல்லாரும் ஆசைப்படலாம், நீங்களும் ஆசைப்படலாம். இப்போ நீங்கள் ஃபெமிலியரான ஒரு ஆங்கராக இருக்கீங்க, முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு ஒரு ஆசை நீங்கள் படலாம். ஆனால் மக்கள் வாக்களிக்கணும்.
இல்ல, vijay 2000 கோடி சொத்தை விட்டுட்டு வந்திருக்கேன், மக்களுக்காண்டி 2000 கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டு வந்திருக்கேன், யாருமே அப்படி விடலைங்கிறாரு.
என்ன 2000 கோடி அவருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தா? 2000 கோடி எங்கே கொடுத்தாங்க?
அவருக்கு அவ்வளவு சொத்து இருக்கிறான், 200 கோடி மார்க்கெட் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நான் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கேன்னு vijay
எங்கே இருக்கு? ஆமாம், 500 கோடி கொடுத்தானே 200 கோடி விட்டுட்டு போக வேண்டியதானே.
ஓ, இதுல 500 கோடி அவருக்கு
ஏங்க அதை விட 10 மடங்கு நீங்கள் 10 வருஷத்துக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டே இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பிடிங்கிட்டு போயிடும். அது மேலே ஒன்றும் காசு தர மாட்டேன். நீங்கள் ஒரு படம் 200 கோடிக்கு பண்ணுறீங்கன்னா 2 வருஷம் ஆக்குறீங்க, 1.5 வருஷம் ஆக்குறீங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு 1000 கோடி தரேன்றான், செலவு பண்ணுறேன் தம்பி வாங்க. அப்போ எத்தனை படம்? 5 படத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 7.5 வருஷம் ஆகும். அப்போ அதுக்குள்ளே விஜய்க்கு 60 வயசு ஆயிரும், மார்க்கெட் இருக்காது, அவ்வளோ காசு தருவானான்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால அது எல்லாத்தையும் திறந்துட்டு அதிகமாக காசு தராங்கன்னு இருக்காங்க. இங்கே வர்றாப்புல அரசியல் இறங்கினா நல்லா சம்பாதிக்கலான்னு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதிகமாக காசு தர்றாங்கன்றதுனால வந்துட்டு இருக்காங்க. இது புரியாதவன் வந்து வாயில மண்ணு தான். அவன் நினச்சிருப்பான் 200 கோடி விட்டுட்டு வரான்னு. டேய் 500 கோடி கொடுக்குறதுனால தான்டா 200 கோடி விட்டு வராங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, அவ்வளவு பணம் கொடுத்து விஜயை வளர்க்க வேண்டிய அவசியம் என்ன யாருக்கு இருக்கு? அவங்க வளராம எதுக்கு விஜயை வளர்த்து விடணும்?
ஏங்க ஒரு 4 லட்சம் கோடி பிஸ்னஸுங்க பட்ஜெட்டு, தமிழ்நாடு பட்ஜெட் 4.5 லட்சம் கோடிங்க. விஜய்க்கு எவ்வளோ? 100 கோடி பிச்சை காசு மாதிரிங்க மத்திய அரசு பிஜேபிக்காரன் கொடுக்குறது. 500 கோடின்றது அவனுக்கு பிச்சை காசு மாதிரி. 4.5 லட்சம் கோடி பிஸ்னஸ் தமிழ்நாட்டில். 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 25 லட்சம் கோடி டேர்ன் ஓவர். 500 கோடி 1000 கோடியில் பிச்சை காசு மாதிரி. இதை கொடுத்து ஒருத்தனை வளர்த்து விட்டோம்னா அவனே உள்ள அல்லக்கையா வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியை காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் ஓட்டை பிரித்து நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மொத்தமாக 25 லட்சம் கோடி 5 வருஷத்துக்கு அள்ளலாம், டேர்ன் ஓவர் பண்ணலாம். அதில் வர்ற கமிஷன் 10% வச்சிங்கனாலும் எவ்வளோ? 2.5 லட்சம் கோடி. vijay கொடுக்குற பிச்சை காசு எவ்வளவு? 1000 கோடி. 1000 கோடி எங்கே இருக்குது? 2.5 லட்சம் கோடி எங்கே இருக்குது? அவனுக்கு எலும்பு துண்டை போட்டாலே ஒரு 1000 2000 கோடிக்கு மொத்தம் எலும்பு துண்டை போட்டாலே 2.5 லட்சம் கோடி அள்ளிடலாங்க ஒரு 5 வருஷத்துக்கு. அதாங்க பிஸ்னஸ்ஸு. அதில் தான் இறக்கி விட்ருக்காங்க vijay. புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டோட பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி, 4.40. அடுத்த வருஷம் 4.65 ஆகும். அடுத்து அப்படியே 5.5 லட்சம் 6 லட்சத்துக்கு போயிடும். அப்போ என்னாச்சு? 5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி. புரியுதா? இந்த 25 லட்சம் கோடியில் 10 அந்த டேர்ன் ஓவர்லேயும் இன்னும் பல உட்டாலக்கடிகள் இருக்குது. லோன் வாங்குவான், அதை வாங்குவான், பஸ் வாங்குவான். இதில் 15% வைங்க. நான் சொல்கிறது 25% வாங்கிட்டு இருக்காங்க. 25லேருந்து 40% கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. 25% அடித்தாலே போதுமே. 10% 2.5 லட்சம் கோடிங்க 5 வருஷத்துக்கு. 5 லட்சம் கோடி வருதுங்க. 5 லட்சம் கோடி. விஜய்க்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க? 1000 கோடி பிச்சை காசு. புரியுதா உங்களுக்கு? ஒருத்தன்ட சொத்தை அபகரிக்கணும்னு பார்க்குறாங்க. ஒரு இடத்துல கோடம்பாக்கத்தில் ஒரு பங்களா இருக்குது, 50 கோடிக்கு போகுது. ஒரு வயசான ஆள், ஒரு வயசான அம்மா மட்டும் இருக்காங்க. 5 லட்ச ரூபாய் கொடுத்து ஒருத்தனை கொடுத்து கிளவியை கொண்டுறாங்க. கொண்டுட்டு இந்த ஆள்கிட்ட இப்போ போலி பத்திரத்தை கையெழுத்து வாங்கி 50 கோடி அடிக்கிறான். 50 கோடி அடிக்கணுன்றவன் 5 லட்சம் அவனுக்கு பெரிய காசாங்க. உடனே இவன் போய் ஒரு நீதிமன்றத்திலே போலீஸ் ஸ்டேஷன், ஏங்க நான் மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேங்க, 50 லட்ச ரூபாய்க்காக நான் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்கேன், ஏன்னா நீங்கள் என்ன 5 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபாய்க்காகவோ இல்லை 50 லட்சத்துக்காகவோ கொலகாரன்றீங்க, நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, எனக்கு பவர் இருக்குது, மார்க்கெட் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்னா அவன் அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா 50 கோடி அவனுக்கு வருது. 50 கோடி ஒருத்தரில் தான் ஆட்டையை போட போகிறாங்க. 5 லட்சம் கொடுத்து அவனை கொலை பண்ண போகிறாங்க. ஆனால் அவன் வீட்டில் பக்கத்தில் இருக்க 5 லட்சம் தரான் இல்லை போடுறான் அவனை அப்படின்றான். அவனுக்கு 5 லட்சம் பெருசு. 5 லட்சம் முதலாளி கொடுக்குறாரா போடுறா கேஸை பார்த்துக்கிறேன்றாருன்னு இறங்கிடுவான். ஆனால் அவனுக்கு எவ்வளோ கிடைக்குது? 50 கோடி கிடைக்குது. 50 லட்சம் கிடையாது, 5 கோடி கிடையாது, 50 கோடி கிடைக்குதுன்றப்ப 5 லட்ச ரூபா ஒரு கூலிப்படையில் 2 பேரை செட்டப் பண்ணி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி 1000 கோடியை யாருக்கு?
இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 4 பேருக்கு 500 கோடி 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி சீமான் போன்றவர்களுக்கு ஒரு பிச்சை காசு. அதெல்லாம் பங்களா என்ன 50 கோடி வருமாங்க ஈஸியாக இல்லை, கையில் ஒரு 50 கோடிங்க. இதெல்லாம் பிச்சை காசு, எலும்பு போடுற மாதிரி, நாய்க்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி போட்டு ஒரு 4 பேரை உருவாக்கி விட்டுட்டு திமுகக்கு எதிராக கத்த விட்டு இந்த ஆட்சியை கலைச்சி விட்டுட்டு அந்த அமௌண்ட்டை ஆட்டையை போடுறது அவருடைய திட்டம். அதில் அண்ணன் முதன்மையானவராக இருக்கார் vijay.
ஸோ நீங்கள் vijay வந்து அப்போ இயல்பாக அரசியலுக்கு வரல, இறக்கப்பட்டவர்னு தான் பார்க்குறீங்க.
ஆமாம்,
சீமானும் விஜயும் ஒரே கேட்டகரி தான்.
ஒரே கேட்டகரி தான். இது ஒரு டிசைனு, அது ஒரு டிசைன். இப்போ நீங்கள் வந்து இப்போ கால் டாக்ஸி புக் பண்ணிங்கன்னா மாருதி காரும் வரும், எல்லாமே கால் டாக்ஸி தான். மாருதியும் வரும், ஆல்டோவும் வரும், இனோவாவும் வரும். ஆனால் அது மொத்த பேர் என்ன? இது ஒரு ரேஞ்சு, அது ஒரு ரேஞ்சு, அவ்வளோதான். எல்லாமே ஓலா வண்டி தான், ஓலாக்காக ஓடுற வண்டி தான்.
vijay விஷயத்த அப்படிதான் பார்க்குறீங்க. vijay வந்து இந்த மனம் ஒப்பி தான் செய்கிறாரா, மனம் விரும்பி தான் செய்கிறாரா, மிரட்டப்படுறாரா?
பணம் வருது இல்லை, பணம் வருது
இல்லை மிரட்டப்படுறாரா? அதுக்கு ஏன்னா
இல்லை. முதல்ல மிரட்டப்பட்டார், அதுக்கப்புறம் அவரே போயிட்டார். அவரே பணிஞ்சு போகும்போது எதுக்கு மிரட்ட?
இல்லை, நான் அவர்கிட்ட பார்த்தது சினிமாவில் அவர் டான்ஸ் ஆடும் போது அவர் முகத்தில் இருக்கக்கூடிய மலர்ச்சி இருக்குல்ல, இந்த ஹீரோ வில்லன்ட்ட பஞ்ச் டைலாக் பேசும்போது அது வந்து ஒரு உயிரோட்டமாக இருக்குது. இப்படிங்கிறது இப்படிங்கிறது யார் அடிச்சா பொறி கலங்குங்கிறதுலாம் பா ரஜினி மாதிரியே பண்ணுறாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வருது. மேடையில் வள்ளுவர் கோட்டம் இங்கெல்லாம் ஏறி பேசுகிறாருல, மற்றவங்க பேசும்போது அவர் முகத்தில் ஏன் அவ்வளவு படபடப்பு அப்படியே ஆதவ அர்ஜுனாலேருந்து மற்றவங்க
தெரியாத தொழிலுங்க.
ஓகே ஓகே இல்லை முகத்தில் அப்படியே இப்படிங்கிறாரு, சிரிக்க. இப்போ இவரை புகழ்ந்து பேசும்போது சிரிக்க மாட்டேங்குது.
அதாவது சலூன் கடையில் சேவிங் பண்ணுறதுக்கு கூட முதல்ல பலூனில் பண்ணிகிட்டே இருந்து அது பலூன் உடஞ்சிராமல் இருந்தால் தான் சேவ் பண்ணானா தான் அவன் அடுத்து மனுஷனுக்கே பண்ண முடியும்.
ஆமாம், இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி கண்ணம் போயிடும்.
போயிடும். இவங்க டேரெக்டால இறங்கி வராங்க. விஜயெல்லாம் டேரெக்டாக இறங்கினா காது கீதை அறுத்து விட்டுரும். காது மூக்கு புதட்டெலாம் கிழிச்சு விட போகிறாங்க. நீங்கள் வந்து அதுக்கு கூட பயிற்சி, எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு பயிற்சி வேணும். முயற்சி இருந்தாலும் பயிற்சின்னு ஒன்று வேணும். அப்போ தான் வந்து அதில் வந்து ஒரு மறுமலர்ச்சி வரும். ஆனால் எந்த பயிற்சியுமே இல்லாமல் திடீர்னு இறங்கி கத்தியோடு இறங்குனா என்ன ஆகும்? காதை கிழிச்சிட்டு ஓடி போயிடுவாங்க. 2026ஓட அவ்வளோதான். அது வரைக்கும்
இல்லை, அது ஒரு சினிமா நடிகை சொல்லியிருக்காங்களே, ஜனநாயகன் பட ஹீரோயின், அவர் கேட்டிருக்காங்க அடுத்து என்ன எப்போ படம் நடிப்பீங்க, இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னே ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அந்த நடிகை சொல்லிட்டாங்க அதை ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க அந்த நடிகையெல்லாம் சொல்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், அதை பார்க்கலையே நீங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சேனல் எடுத்து பாருங்கள், ஜீவா டுடே ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே பல தகவல் இருக்கும். 2026 எண்டு எலெக்ஷனில் படுதோல்வி அடைஞ்சு ஒரு 6 மாதம் 4 மாதம் போய் ஃபாரின் இயரில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து 2026 எண்டுலேயே பூஜை போடுவார்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 2027 புதிய படம் ரிலீஸ் ஆகணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இப்பயும் நீங்கள் வந்து இதையும் வச்சுக்கோங்க.
இல்லை, இப்போ விஜயகாந்த் ஃபார்முலாவை கையில் எடுக்கிறார்ல அவர். விஜயகாந்த் பிறந்த நாள், இப்போ இந்த கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகுது, விஜயகாந்த் இட்டு தான் நான் வந்தேன், இந்த மாதிரி செந்தூர பாண்டி இதையெல்லாம் இப்போ அவர் கையில் எடுக்கிறார்ல, அது எப்படி கொஞ்சம் கை கொடுக்குமா அவருக்கு?
இது வந்து அப்பாவி பாவப்பட்ட ஜீவன் ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்கான்னு அவன் தட்டில் பிடிங்கி சாப்பிட்ற மாதிரி. தேமுதிக ஏற்கனவே ஒளிஞ்சு போய் 1.5% ஓட்டுக்கு போயிடுச்சு, அதை பிடுங்குற மாதிரி. அது இந்த வடிவேல் காமெடியில் பார்த்தீங்களா, ஏட்டையா என் காசு பூரா பிடிங்கிட்டாரு, ஏட்டையா ஏட்டையா என் காசு பூரா பிடிங்கிட்டாருன்னு. யாரா ராஸ்கல், என்னடா போலீஸேடா குறை சொல்கிறேன் என்ன அப்படின்னா, ஐயா நேற்று வாங்கி கொடுத்த பிரியாணியை பாயா சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு, அவன் காசில் வாங்கினது தான்.
பாயா பாயா சூப்பர் நல்லா இருந்துச்சா? தியாகு சொல்லுவாப்புல சூப்பர் அப்படின்னு.
அந்த மாதிரி தேமுதிக காசில் பாயா சாப்பிடணும்னு பார்க்குறாப்புல vijay.
தேமுதிகவே பரிதாபமாக தான் இருக்குப்பா.
இருக்குது, பாயா மாதிரி தான் இருக்குது. அதையும் எடுத்து குடிச்சிட்டு போயிட்டா அப்புறம் அவங்க என்ன தான் சாப்பிடுவாங்க.
அது என்னங்க தேமுதிக திமுக வர மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு பார்த்தா ஏடிஎம்கே உடைய கேசி வீரமணியோடையும் பேசிக்கிட்டு இருக்காங்கிறாங்க தேமுதிக.
கேசி வீரமணி ஏடிஎம்கேல இல்லையே, அவர் எங்கே ஏடிஎம்கேல இருக்காரு?
இல்லை இல்லை, அப்படி ஒரு தகவல் வருதே, டக்குன்னு சுதீஷ் வந்து பிரேமலதா படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் போட்டு ரெண்டு பேருமே வீர பெண்மணிகள்லாம் Twitter ல போடுறாரு.
அது சும்மா போடுறது தாங்க, அது சும்மா அது வியாபாரம் பார்க்கறது. சில பேர் நீங்கள் இவங்களை அப்படி நினச்சிடக்கூடாது. சில பேர் பிச்சை எடுக்கிறவங்க வந்து அம்மா தாயன்னு பிச்சை எடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா இங்கே பாரு காசு போடலைன்னா உன் குடும்பமே நாசமாக போயிடும் அப்படி மிரட்டி பிச்சை எடுக்கிறவங்க இருப்பாங்க. அப்புறம் வந்து பலதரப்பட்டவங்க இருப்பாங்க, மனிதர்களில் பல ரூபங்கள்.
ஸோ விஜயகாந்த் இமேஜ் விஜய்க்கு பயன்படுமான்னு கேட்டால் அதுவே ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு தான் பார்க்குறீங்க.
அவருக்கே அவர் இறந்ததுக்கு அப்புறமே 1.5% ஓட்டு தானுங்க இருக்குது. விஜயகாந்த் இருந்தார், அவர் மாமனிதர், அது முடிஞ்சு போச்சு. இப்போ இன்னைக்கு கட்சி நிலைமை என்னென்னா 1.5% ஓட்டு கூட இல்லை. பிரேமலதாலாம் நம்பி வேணா ஓட்டு போடுவானா? ஆகப்பெரும் கூவையாக தான் இருப்பான், ஒன்றுமே வரம் தெரியாத அப்பாவியாக தான் இருப்பான்.
vijay அந்த பாட்டை போட்டால் ஓட்டு விழுந்துருங்கிறாங்க.
அது விஜயகாந்த் ஓகே, விஜயகாந்துக்கு பயனானா பரவாயில்ல, அவரே மறைந்து விட்டார். அவர் யாருக்கு ஓட்டு போடுறீங்க? அவர் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிறவங்களுக்கா? ஸோ அதனால் அது அவள் தான். இது ரொம்ப படிப்பறிவு இல்லாத ரொம்ப இதாக இருக்கக்கூடியவர்கள் அப்பாவிகள்.
அவங்க தான் அது நல்ல மனுஷன்.
அதையும் vijay அந்த தட்டுலையும் கையை வச்சு அல்ல பார்த்தா என்ன?
ஆனால் விவாதங்களை கலந்துக்கும் போது வலதுசாரிகள் பேசுவதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, பார்க்கறது இல்லை.
நான் விவாதங்களே பார்க்கறது கிடையாது.
சரி, ஓகே, அப்போ நான் எடுத்து சொல்கிறேன். எல்லா வலதுசாரி ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க, திமுகவை திட்டுறாங்க, vijay கட்சியை ஆதரிக்கல, பிஜேபியை தான் ஆதரிக்கிறாங்க. ஆனால் vijay தவிர்க்க முடியாத சக்தியாக வருவார், எழுதி வச்சுக்கோங்க, எம்ஜிஆருக்கு கூடின கூட்டம் மாதிரி வரும்.
அது புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு அங்கேயே புரிஞ்சிருக்கணுமே எங்கேருந்து வராங்க இவங்க, எவன் எலும்பு துண்டு.
இல்லை, அவங்க என்ன லாஜிக்கா சொல்றாங்கன்னா, நாங்கள் vijay ஏத்துக்கல, கிறிஸ்டின்ஸ் மைனாரிட்டி ஓட்டை ஃபுல்லாக திமுகவுக்கு விழுகுது, அதை ஃபுல்லாக vijay அல்ல போடும்.
அதுக்காக தான் நான் அந்த மாதிரி தான் வச்சிருக்கேன். அதுக்காக தான் அங்கே காசு கொடுத்து vijay வச்சு மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்கும், சின்ன பையன் விவரம் தெரியாத பையங்களை ஏமாற்றி தோட பிடுங்குவாங்கல்ல, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து, அந்த மாதிரி வேலையை தான் vijay செஞ்சுருக்காரு. விவரம் தெரியாத பிள்ளைங்க, முதல் வாக்காளர்கள், எல்லாம் அவங்க அப்பா கூப்பிடா இருப்பாருன்னு டப்புன்னு திரும்பும்போது தோட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த வேலையை தான் vijay பண்ணிட்டு. அதுக்காக தான் அவங்க நியமித்து காசு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே போட்டு 4 போங்குகளை வச்சுக்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு.
இல்ல சர்ச்சிலலாம் அப்படி பேசுறாங்களா vijayக்கு தான்?
சர்ச்சில் எல்லாம் ஒன்றும் பேசல. சர்ச்சில் என்ன அரசியலாக பேசிகிட்டு இருக்காங்க? சர்ச்சில் பேச
இல்ல பொதுவாக மைனாரிட்டிஸ் வந்து காங்கிரஸ் dmk அலையன்ஸை சப்போர்ட் பண்ணுவாங்க.
இல்லை, அதெல்லாம் அரசியல் ரீதியெல்லாம் vijay சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
இல்ல ஒரு கிறிஸ்டின் ஒருத்தர் முதலமைச்சராக வராரு அப்படி பார்க்க மாட்டாங்களா?
கிறிஸ்டின் முதலமைச்சராக வந்தாங்கன்னா வரலன்னா அவங்களுக்கு என்ன? இவர் முதலமைச்சர் வந்து என்னத்தை கிளி எப்படி வருவார் இவர்? அதெல்லாம் சும்மா பேருக்கு ஒரு பண்ணிட்டு அதெல்லாம் வேலைக்காக அப்படிலாம் யாரும் பார்க்கல. கிறிஸ்தவர்கள்லாம் அப்படியெல்லாம் ஒரு கிறிஸ்டின்னா என்ன, ஒரு பெரிய கிறிஸ்தவத்துக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படி பார்க்கணும்ல. கிறிஸ்தவ மக்களுக்கு என்ன கிழிச்சு விட்டாரு? பெத்த தாய் தந்தையை விரட்டி விட்டு விட்டு உட்காந்து பொண்டாட்டி வீட்டில் இல்லை, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தான் கிழிக்க போகிறாராங்க.
ஏன் S.A.C அவருக்கு சப்போர்ட்டா இல்லையா? தாவைக்காக்கு சப்போர்ட்டா இல்லையா S.A.C?
நீங்கள் இப்போ பேப்பரை படிக்கிறது இல்லையா?
இல்லை மாநாட்டுக்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க,
அது வந்து கூப்ப வேறு வழி இல்லைங்க, கேவலப்பட்டுருவோம், அப்பா அம்மா கூட வரலன்ற மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க பேப்பரில். அதுக்காக சரி நம்மளை பால் ஊற்றி சோறு ஊற்றி வளர்த்து இவ்வளோ பெருசாக வளர்த்து விட்ருக்கோம், சரி போய் நிற்கோன்றது தான் அவங்க அம்மாவும் நிற்கிறாங்க. அம்மா அப்பா வந்து நிற்கிறாங்க. பையன் இப்படி போங்கா போனால் கூட சரி ரைட்டு நம்மளால் போயிடக்கூடாதுன்றக்கா. தாய் பார்த்தா தாய் பாசம் என்ன பண்ணும்?
வேற வழி இல்லாம. இல்லை ஏன் அவரே ஒரு பெரிய பொலிட்டிக்கல் அட்வைசர் தானேங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் எடுத்த படம்லாம் சட்டம் ஒரு இருட்டறை, தண்டனை, சாட்சி அப்படின்னு விஜயகாந்த் கண்ணு சிவக்க கோர்ட்ல டயலாக் பேசினா அவ்வளோ நல்லா இருக்குமே. ஏன் அவரை விரட்டிட்டு bussy anand வந்து எஸ்சிஎஸ்சியை விட அரசியல் அனுபவம் பெற்றவர்.
ஆமாம் ஆமாம், எஸ்ஏ போயா போய் இப்போ பந்தல்னா என்ன இருக்காங்க மேலே பிடிங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
எஸ்சிஎஸ்சியை விட
பெத்த தந்தையை
ஆனால் bussy anand சொல்லலாம். அவருக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் உண்டு.
பயங்கரமாக. vijay எப்படி மார்க்கெட் பண்ணணும், vijay எப்படி மார்க்கெட் பண்ணணும், vijay வச்சு எப்படி சம்பாதிக்கணுன்றது அந்த நாலேஜ் இருந்தாலே போதும்.
எப்படி ஐடியாலஜிக்கலா சொல்றீங்களா, பவர் பாலிடிக்ஸ்? ஓ, அந்த நாலேஜ் உண்டு.
பந்தக்காரன் யார், எவ்வளோ நேரம் ஆகும்
அவர் தாங்க பந்தக்கால் நட்டுவார் ஒவ்வொரு முறையும் விழாக்கு.
அவருக்கு தாங்க தெரியும். அவரை மட்டும் இப்போ வேற யாரையுமே வேண்டாங்க, bussy anand மட்டும் அந்த கட்சியிலேருந்து தூக்கிட்டீங்கன்னு வைங்க, அடுத்த நாளே கட்சியை கலைச்சிட்டு போயிடுறாப்புல vijay.
கட்சியே இருக்காதா? என்ன இப்படி சொல்லி bussy anand தான் ஏற்கிறாரா?
bussy anand இல்லைன்னா அந்த கட்சி கிடையாதுங்க.
இல்லையே இந்த அன்பு.
இந்த மாநாடை நடத்த சொல்லுங்க பார்ப்போம். bussy anand மட்டும் தூக்கிட்டு மதுரை மாநாட்டை நடத்திடுங்க பார்ப்போம். ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது. பந்தல் கூட போடுறதுக்கு ஆள் தெரியாது. தாதா ஒரிஜினல்னா ஒரு வளர்ந்து கேட்ட ஆள் ஒரு ஆள்.
ஆமா.
அதெல்லாம் பந்தல் போடுறவன் எங்கே இருப்பானே தெரியாது.
இல்லை ஆனா அவர் எனி டைம் அம்பேத்கரை படிச்சுட்டே இருப்பாரோ? அம்பேத்கர், காந்தி அவர்.
வேற இந்த காமெடி பீஸை பற்றியே கேட்டுக்கிட்டு
ஏங்க அவர் எனி டைம் அம்பேத்கரையும் காந்தியும் படிச்சுட்டே இருப்பாராங்க
அவர் காமெடி பீஸுங்க. நீங்கள் வேறு காமெடி பீஸுகளை பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக அந்த கட்சியில் முக்கியமான ஆள் அப்படின்னா bussy anand மட்டும்தாங்க.
bussy anand.
எனக்கு bussy anand ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கிள் மேனாக இருந்து ஒரு கட்சியை ரன் பண்ணுறாப்புல பாருங்க. அந்த கால் நடுறதும் அவர் தான், பசங்களை கூப்பிட்றதும் அவர் தான், அவரே தாங்க போகிறாப்புல.
என்ன ஒரு ஆளுங்கிறீங்க? இல்லை ஜான்னா அந்த இவர் அன்புமணிட்டு இருந்து வந்தாரு.
அவங்கெல்லாம் vijay கொண்டு இப்போ ஒரு விலைக்கு விற்றுட்டு போயிடுவாங்க.
ஒரு உண்மையான ரசிகன் இவர் தான்.
ரசிகன் உண்மையான தொண்டனாக இருக்கிறார். அவரை நீக்கி விட்டீங்கன்னா கட்சி காலி. அவரை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
தாவைக்கான ஒரு கட்சியே இருக்காது.
ஒரு மனிதன் நல்லா இருக்காங்க, ஜிம்முக்கு போய் நல்ல உடம்போட இருக்கான், அவனை படுக்க போட்டு அறுத்த ஹார்ட்டை மட்டும் பிடுங்கி எடுத்துட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் செத்து போயிடுவாங்க.
ஆம்ஸ் இருக்கு, டைசன் இருக்காங்க.
என்ன என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான் விஷயம்.
சரி, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் மதுரை மாநாட்டுக்கும் என்ன முன்னேற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
முன்னேற்றம் விஜய்க்கு முன்னேற்றம் இருக்கும், பேமெண்ட் வருவாங்க.
ஓ, இது ஃபுல்லாக பேமெண்ட் தான்.
ஆமாம், பந்தல் போடுற கமிஷன் வரும் புஸ்ஸி ஆனந்துக்கு, அதுதான் முன்னேற்றம்.
பெரியார் கட் அவுட் வைக்கிறதுக்கும் அங்கிருந்து தான் பணம் வரும்.
எல்லா இடத்துலையும் அவங்க தான் எதை வேணாலும் வச்சுக்க
அது நீ சொல்லிக்கோ, பெரியாரை சும்மா சொல்லிக்கோன்றுவாங்க.
சொல்லிக்க, சம்பாரிச்சு நல்லாரு. ஆனால் ஆட்டையை கழிச்சு விட்டுரும். நம்மளோட இது தான் வண்டியில் விழுகணும், வண்டி தூரத்தில் வரும்போது முன்னாடி விழுந்துடணுன்றதுக்கு தான் காசு தராங்க.
இல்லை, மதுரையில் எப்படி இது ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பார்க்குறீங்க நீங்கள்? விக்கிரவாண்டியை விட, வட தமிழகத்தை விட மதுரையில் இன்னும் ரெஸ்பான்ஸ்
ஒவ்வொரு முறைங்க. இப்போ இங்கே நார்த்தில் போட்டாங்க, மதுரையில் ஒரு கூட்டம் வரும். திருநெல்வேலி, அந்த விருதுநகர், ராஜபாளையம், அப்புறம் அருப்புக்கோட்டை, மேலூர், கமுதி, ராம்நாடு, இந்த பக்கம் இருக்கிற ரசிகர் பூரா வருவான், அவங்க பார்த்துருவாங்க. அதுக்கடுத்து கோவை மாவட்ட பகுதியில் கொங்கு பெல்ட்டில் ஒன்று போடுவாப்புல, ஈரோடுலேயே திருப்பூர்லேயே எங்கேயாவது ஒரு கூட்டத்தை போட்டால் அந்த ஏரியாக்காரெலாம் பார்த்துருவான். அதுக்கப்புறம் நாலாவது மாநாடு போட்டால் ஒரு ஈக்காக வராது, எவனும் வரமாட்டான். ஆனால் இது ஒரு முதல்ல வர்றாப்புலன்ற ஒரு பார்க்குறதுக்கு வராங்க.
அவ்வளோதான். பெரிய இதெல்லாம் இது பண்ணுறீங்க. ஒருவேளை மதுரையில் போடுறதுக்காக தான் அந்த கவின் ஆணவ படுகொலைக்கெல்லாம் எதுவும் பேசாமல் இருந்துட்டாரோ? ஏன்னா எல்லா திமுகவை அவர் திட்டுறதுக்கு வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் அஜித்குமார் விஷயத்துல வந்தவர் இந்த மேட்டர்ல
அது ஜாதி மேட்டரில் மாட்டிட்டோம்னா நம்மளை ரெண்டு ஜாதிக்காரன் அடிச்சு துரத்தி விட்டானா,
அப்ப ஆட்சிக்கு வராமலே இவருக்கு இந்த மைண்ட் செட் வருதுன்னா, அப்ப திமுக இத்தனை காலம் ஆட்சியில இருந்திருக்கிறான், அப்ப அவனை மட்டும் அவ்வளவு விமர்சிக்கிறாரு இவரு.
இதெல்லாம் ஒரு இதுதான், தெரிஞ்சதை பண்ணுறது தான். ஆட்டையை போடுறதுல அது ஒரு வகை, அவ்வளோதான். அமைதியாக இருந்தால் ஆட்டையை போடுறது.
ஸோ ஓகே. ஆனால் இதுக்கு எஸ்ஏசிலாம் வருவார்ல, S.A.C அவங்க அம்மா.
தெரியல, அது தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். அவங்க அப்பா வருவாரான்னு அவர்கிட்ட தானே கேட்கணும். பாவப்பட்ட ஜீவன் அவர் வளர்த்து விட்டு இப்போ வந்து போய் உட்காந்துருக்காரு.
ஓகே. vijay அரசியல் எப்படிலாம் போகணும்னு தொடர்ச்சியாக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பாப்போம், இந்த மாநாட்டில் அவர் சொல்லியிருக்காரு, நான் தான் முதன்மை சக்தியாக வரப்போறேன்னு. எப்படி கொண்டு போக போகிறாங்க, எப்படி பின்னணியில் யார் இருக்கா, இதை எப்படி நம்ம பார்க்கணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக உங்களது பார்வையை முன் வச்சிருக்கீங்க.
வணக்கம்.